வாழ்ந்து காட்டுவோம் வா.
ஐயா,
நீ எதுவும் சொல்ல வேண்டாம். நீ சரியான பாதையில் தான் போய்க் கொண்டிருக்கிறாய். ஆனால் உன் குடும்ப வாரிசுக்கு திருமணத்தில் விருப்பமில்லை என்று நமது திட்டத்திற்கு இடைஞ்சலாக இருக்கிறான். எங்கே நினைத்தது நடக்காமல் போய்விடும் என்று பயம் உனக்கு.
ஆமாங்க ஐயா, இந்த கல்யாணம் நல்லபடியா நடந்தாதான் நாம நினைச்ச மாதிரி அந்த கௌரிய இங்க கூட்டிட்டு வர முடியும்.
என்னை ஆட்கொள்ள வேண்டி தாயா எனக்கு தானே எழுந்தருளி மாயா பிறவி மயக்க மறுத்தே. ஜெய் கமண்டலக்காளி. <laughs> ஒரு குழந்தையை வசியம் பண்ண வேண்டுமென்றால் இந்த மருந்தை அவள் மேல் தெளித்தால் போதும், அந்த குழந்தை பொட்டி பாம்பாய் அடங்கிவிடும். ஒரு பெண்ணை வசியம் செய்ய வேண்டுமென்றால் இந்த வசிய மருந்தை அவள் குளிக்கும் தண்ணீரில் கலந்தால் போதும், அவள் நாம் சொல்லும்படியெல்லாம் ஆடுவாள். அதுவே ஒரு ஆண் மகனை வசியம் செய்ய வேண்டுமென்றால் இந்த வசிய மருந்து கலந்த தண்ணீரை குடித்தால் போதும், அவன் நாம் என்ன செய்ய நினைத்தோமோ அதை அப்படியே செய்து முடிப்பான்.
இந்த உறவு சேர வாழ்ந்து காட்டுவோம் வா. உயிரின் வலிகள் தீர வாழ்ந்து காட்டுவோம் வா. வாழ்ந்து காட்டுவோம் வா.